Bigg Boss season seven உலக நாயகன் கமலஹாசன் தொகுத்து வழங்கும் இந்த நிகழ்ச்சியில் போட்டியாளர்களில் ஒருவராக கலந்து கொண்டவர் nixen. இவர் சில ஆல்பம் பாடல்களை பாடியுள்ளார். இசைக்கலைஞரான இவர் பிக் பாஸ் வீட்டில் பல சர்ச்சைகளையும் சந்தித்துள்ளார். இந்த நிலையில் அவர் கடந்த வாரம் குறைந்த வாக்குகளை பெற்று வெளியேறினார். தொடர்ந்து அவர் இது குறித்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் முதல் முதலாக பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர், இப்போதான் எல்லாத்தையும் பார்த்தேன், எதிர்பார்க்காத எல்லாத்தையும் எதிரில் பார்த்தது என்ன ஃபீல், எவ்வளவு சப்போர்ட், எவ்வளவு லவ், இவ்வளவு பேருக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு உள்ள இருக்கும் வரை எனக்கு தெரியல. ஒருவேளை தெரிஞ்சிருந்தா இன்னும் முயற்சி எடுத்திருப்பேனோ, ச்சே என்ன மன்னிச்சிடுங்க. உள்ள கப்பு ஜெயிக்கணும்னு போல என்னை நல்லவனா காட்டிக்கணும்னு போக நான் யாருன்னு நானே தெரிஞ்சுக்கத்தான் போனேன். இந்த வீடு என் தந்த அனுபவம், ஆண்டவர் கொடுத்த பாடம் மூலமா மனதளவில் நான் டியூன் ஆகி இருக்கிறேன். என் கிட்ட இருக்க நல்ல விஷயங்களை பாராட்டின எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என் கிட்ட இருந்த குறைகளை சுட்டி காட்டின சுட்டி காட்டிக்கிட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
நல்ல விஷயங்களை வளர்த்திருக்கேன், கெட்ட விஷயங்களை மாத்திக்கிறேன்.
அவ்வளவு நட்சத்திரங்களுக்கு நடுவில் யாருனே தெரியாத எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும், இந்த வாய்ப்புங்கிற வாழ்க்கையை கொடுத்து எல்லாருக்கும் நன்றின்னு வார்த்தையில சொன்னா பத்தாது, வேலையில் காட்டுகிறேன் என்று தெரிவித்துள்ளார்.
மேலும் இது போன்ற புதிய அப்டேட்ஸுக்கு Tamil Patrica சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இது உங்கள் Tamil Patrica channel.